நான் இங்கே WordPress dot org தளத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே வச்சு தான் நாங்கள் அந்த ஸ்கிரிப்ட்னு தரவிறக்கம் செய்யணும். இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஒரு தெரிவு இருக்குது. அதை விட இங்கேயும் ஒரு தெரிவு ஒன்று இருக்குது. இதில் சில இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே மூன்று புள்ளி சைபர் புள்ளி நாலு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதன் அர்த்தம் இறுதியாக என்ன பதிப்பு இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றது தான் என்ற அர்த்தம். இங்கே இதில் அல்லது இங்கே அழுத்தினால் இரண்டும் தரவிறக்க பகுதிக்கு தான் செல்லும். நான் இங்கே இதில் அழுத்துறேன். இங்கே இது சம்பந்தமான விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன பதிப்பு இறுதியான என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இலக்கங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது நீங்கள் அடுத்த முறை வரைக்கும் இந்த இலக்கம் இன்னொரு இலக்கமாக மாறி இருக்கலாம். புதிய பதிப்புகள் சில திருத்தங்கள் செய்து வெளிவிடைக்க அவர்கள் இந்த இலக்கத்தை மாற்றி விடுவார்கள். உதாரணமாக அடுத்த பதிப்பு சில வேளையில் மூன்று புள்ளி சைபர் புள்ளி ஐந்தாக இருக்கலாம். அதே வேளையில் மிக விரைவில் மூன்று புள்ளி ஒன்று வெளிவர இருக்கின்றது. அடுத்த முறை நீங்கள் வரைக்கும் சில வேளை அந்த பதிப்பு கூட வெளிவந்திருக்கலாம். இங்கே பார்த்தால் இரண்டு விதமான தரவிறக்க தெரிவுகள் இருக்குது. முதலாவது ஜிப் ஃபைல், அடுத்தது dot T A R dot G Z என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். நான் இங்கே முதலாவதை அழுத்தி தரவிறக்கம் செய்கிறேன். இதில் அழுத்தேக்க இங்கே இது இது கேட்கப்படுது, தரவிறக்கம் செய்கிறதா இல்லை திறக்கிறதா அல்லது கேன்சல் என்று கேட்கப்படுது. நான் இங்கே வேறு ஒரு அன்சிப் ப்ரோக்ராம் வச்சிருக்கிறபடியாக அந்த ஐக்கோன் இங்கே காண்பிக்குது. நான் இங்கே சேவ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்ன மாதிரி செவன் சிப்பில் திறக்கிறேன் பற்றி பார்ப்போம். இங்கே சேவ் என்றதில் கொடுக்குறேன். திருப்பி எங்கே சேவ் பண்ணுறேன்னு கேட்குது, அதாவது எங்கே பதிந்து கொள்கிறேன்னு கேட்குது. நான் இங்கே டெஸ்க்டாப்பை தெரிவு செய்திருக்கிறேன். நீங்கள் வேறு ஒரு இடத்தை கூட தெரிவு செய்யலாம். எங்கே பதி எங்கே பதிந்து கொள்கின்றீர்கள் என்றதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சிருக்கணும். நான் இங்கே சேவ் என்றதில் அழுத்துறேன். உங்களோட இணைய இணைப்பின் வேகத்தை பொறுத்து இந்த தரவிறக்கம் நேரம் மாறுபடலாம். இங்கே மிக வேகமாக தரவிறக்கம் செய்யப்படுகின்றது. இங்கே தரவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. நான் இங்கே இதை க்ளோஸ் என்றதில் அழுத்துறேன். இதை சிறிதாகிக் கொள்கிறேன். இங்கே டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்றால் தரவிறக்கம் செய்யப்பட்டு இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இனி நாங்கள் இதை என்னென்று அன்சிப் செய்கிறன்றதை பற்றி பார்ப்போம். அதை அடுத்ததாக பார்ப்போம்.